இல்லை இல்லை நே நேற்று நடந்த சம்பவத்துக்கு இன்னைக்கு இந்த ஊபிஸ்லாம் கதறத பார்த்தா, மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு ஒரு ஜெலுசில் பாட்டில் இல்லை,
என்ன சொல்றது? கதறானுங்க பாரு. எப்பா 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 எப்பா. ஆ
Cool it with Gelusil.
நம்மளே காசு கொடுத்து கூட வாங்கிட்டு வந்து நல்லா பாய்ங்கள வச்சிங்களா, ஏன்டா இப்படி கதறீங்க அப்படின்னு.
வாங்கிடலாம். கதறீங்க. வயிற்று எரிச்சல், ஸ்டொமக் பேர்ன் ஆகுது.
வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல். இந்த அதாவது நேற்று வந்து கும்பகோணத்தில் நடந்ததுல இந்த சமுதாய நலாக்கு இப்போ பாமகவுடைய வன்னியர் சங்கம் சார்பில் நடத்துனாங்க.
சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு. ம்
இதில் என்னாச்சு, எல்லா சமூக மக்களும் ஒன்று கூட்டிட்டாங்க.
மக்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ம்
இப்போ இதை வந்து திமுக காரங்களுக்கு பார்த்த உடனே வயிறு எரியுது.
வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சு.
அவங்க
எரியுதடி மாலா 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 மா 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 மா.
இவ்வளோ நாளாக இதை வச்சு தான் காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க.
இதை வச்சு தான் அரசியலே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ இப்போ எல்லா தமிழ் குடிகளும் ஒன்றாயிட்டாங்களே.
ஆ
இப்போது அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா பறையர் இருந்தாங்க, அப்புறம் வந்து இந்த எல்லா சம ஜீயர்கள், கிறிஸ்துவர்கள், ம் மக்களும் இருந்தாங்க.
ம் வேளாளரும் இருந்தாங்க, ஜீயர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து சமூக மக்களும் அந்த மேடையில் இருந்தாங்க.
ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு இதுனா, இவ்வளோ பேர் ஒன்று கூடந்தும் இல்லாமல் சிறப்பாக அமைதியான முறையில் நடந்து முடிஞ்சிருக்குது.
ம் தரமாக சம்பவம் செஞ்சு விட்டு போயிட்டாங்க.
அப்படி ஆன உடனே என்ன ஆச்சு, திமுக காரங்க ஐயோ என்னடா அது இப்படி ஆகிப்போச்சே, இவங்க எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்கன்னா ஆட்சி அமைஞ்சிருமோ அப்படி பண்ணுறாங்களா அப்படின்ட்டு.
அவ்வளோதான், முடிஞ்சிருவானுங்களே நம்ம சோழியை. ம்
அதில் முதலாளாக கதறவர் யாருன்னு கேட்டால் நம்ம ரெட்டிகாரு.
இங்கே பார்த்தீங்களா,
ரெட்டிகாரா
இந்து சமய அறநிலைத்துறை.
இந்து சபை யாருன்னு அவரு பா என்னமா கொதிக்கிறாரு.
ம்
ஏன்னா ஏன்னா இப்போ அவர் வந்து யாரை பார்த்து என்ன பேசுறதுனே தெரியாத அளவுக்கு கொதிச்சு போயிருக்கு.
ஆ பேசிட்டாரு.
என்னன்னா, இவங்களுடைய உண்மை முகம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டில் ரெட்டியார்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க,
பெருத்தி போடுவாங்க ஊரை விட்டு.
இத்தனை அமைச்சர் பதவி உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க, ம் எத்தனை ரெட்டியார் அமைச்சர் பதவியில் இருக்கீங்க அப்படின்ற கணக்கெல்லாம் வெளியே வந்துட போகுது அப்படின்னு சொல்லி இப்போவே இவர் கொதிக்க ஆரம்பிச்சிட்டார்.
கொடுத்தாங்க. ஆ கொடுத்தாங்க. ஆ ம் ம்
இவர் கொதிக்க ஆரம்பித்தோடனே பாமகவில் இருக்கக்கூடிய அவங்க தொண்டர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க தரமாக அடிக்கிறாங்க.
அப்படியே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதான்
அதில் ஒரு ஃபோட்டோ
அம்மா காலில் போயிட்டு கோண கும்பிடு எப்படி
போட்டு ஒரு ஒரு தரமான ஃபோட்டோ ஒன்று போட்டாங்க.
ரிலீஸ் பண்ணிட்டானுங்க.
சரி, இது மட்டும்தான் போடுறாங்கன்னு பார்த்தா இந்த மேயர் பிரியா இருக்காங்களா, அவங்க ஒரு கொடை பிடிச்சிருக்க மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போட்டு,
ஆ அக்கா என்ன
చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు సవ్వడితో నీలి మబ్బు పురుల ముడిని జార విడిచి ఒళ్ళు మరిచి నాను జాడ ఆడింది వయ్యారంగా నీలి పూలు జల్లింది అల సింధులో నడేలో సరిగంగా.
பாட்டு
அது கேரளா பாட்டு, கேரளா பாட்டு வச்சு அதுக்கு ஒரு இது கொடுத்துட்ருக்காங்க, மீம் போட்டிருக்காங்க.
ஆ சரி, மீம் போட்டிருக்காங்க.
சரி, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க? அப்போது வந்து அன்புமணி பேசுனது தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்டால், ஆமாம் ஆமாம் இப்போ அவர் கேட்டார்ல, உனக்கு தெலுங்கானாவில் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, பீகாரில் ரைட்ஸ் இருக்குது, சென்சஸ் இல்லை.
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்குது அவங்களுக்குள்ளது. ம் இருக்கு இருக்கு.
இது வந்து கேஸ்டோட அந்த ரிலீஜனோட அளவு ம்
சென்சஸ் அவர் சொன்னது சென்சஸ் இல்லை, அதாவது ஜாதிவாரி கணக்கு எடுப்பு எடுக்கணும்.
எடுத்து அவங்களோட நிலை என்னன்றதையும் வெளியில் சொல்லணும்னு சொன்னார்ல.
ஆமாம். ம்
இது வந்து மாநில உரிமைக்கு உட்பட்டது, அதாவது பஞ்சாயத்து தலைவருக்கே இருக்குன்னு சொல்லிவிட்டாரு.
ஆமாம், கண்டிப்பாக தலைவர் கூட எடுக்கலாம், விஏஓ எடுக்கலாம்.
இவங்க வந்து என்ன சொல்கிறாரு, பாஜக வந்து கல்விக்காக நிதி தர மாட்டேங்குது, அதை கேட்க மாட்டேன்னா நாற்பது ஏதோ எம்பி போனீங்களே, என்ன கேன்டீனில் வடை துண்டுறதுக்காக உட்காந்துக்கிறீங்க?
ம் அவங்கள வச்சுருக்காங்க, பெஞ்சை தேய்க்கிறதுக்காக வச்சுருக்கீங்க, முடிஞ்சால் பண்ணுங்க.
இப்போ நாளைக்கு ரிசைன் பண்ணுங்க பண்ணுங்க, எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்க, நாங்கள் ஏன் எம்பியாக இருக்கணும், ரிசைன் பண்ணி மறுபடியும் எலெக்ஷன் வைக்கிட்டோம் தேர்தலானே.
ம் ம் அங்கே அங்கே வேற வடை புதுசாக இப்போ டிஷ்ஷெல்லாம் மாற்றிட்டாங்களாம்.
ம்
அதை வேற ஆ ராசா கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, பழைய மாதிரி இல்லை, பிஜேபி வந்தவுடனே ஃபுல்லாகவே வெஜ் ஆக்கிட்டாங்க.
ஓ ஆ பழைய மாதிரி இல்லை, ஓ வெஜ் ஆக்கிட்டாங்க, நான்வெஜ் இருக்க மாட்டேங்குது அப்படின்றாரா?
ஆ தின்றதுக்கு தானே அங்கே போகிறீங்க, ஆ
இத்தனை பேரை வச்சு நீர எம்பி வச்சு நீரல, நீ நிதி கேட்டு வாங்கின்னு வாங்க பார்ப்போம் இதை பண்ணு.
ஒன்றும் பண்ண முடியல. வாய் சவடால் இங்கே விடுற, அங்கே பேச முடியுதா?
ஆ இப்போ இவங்க சுற்றி சுற்றி யார்கிட்ட கை வைக்கணும்னு தெரியாது, இந்த பாமகக்காரங்க மேலே கை வச்சுட்டாங்க, அவங்க சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த முதலமைச்சர் நடந்து வர்றாரு.
கை வச்சிட்டாங்க. அதான் நீ தொட்டுட்ட உன்னை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அடிக்கிறானுங்க. ம்
நடந்து வரும்போது காலில் விழுந்து கும்பிட்டா கூட பரவாயில்ல, அவர் செருப்பு எடுத்து அடி போடுறாரு.
பரவாயில்ல. நீ இது அமைச்சருக்கு ஒரு இது வேலையா?
இதெல்லாம் ஒரு அமைச்சர் முதலமைச்சரோட செருப்பு எடுத்து
அமைச்சருக்கு எவ்வளோ வேலை இருக்கு. அதுவும் ஆனால் முக்கியமான அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர், இந்து கோயில்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் செருப்பை கையில் தொட்டு எடுக்கலாமா?
ஆ செருப்பு தூக்கி போடுறாரு.
ஆ
சரி, இந்த வீடியோ தான் ஒரு பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் மேயர் பிரியா ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க.
ஆ ம் ம்
இந்த பக்கமும் இந்த பக்கமும் உட்காந்துக்கிறாங்க. என்ன சென்னை ஒரு செய்தியாளர் கேட்குறாரு, என்ன சென்னை மாநகராட்சிக்கு என்ன எல்லாம் செஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து அச்சுடு அச்சுடு
ம்
இப் இப் இப்போதைக்கு டிவிஷனுக்குன்னு ஒரு பத்து ஃபாகிங் மிஷின்ஸ் நாங்கள் அலாட் பண்ணியிருக்கோம். இதுக்கு.
ஆ பிரகாஷ் ராஜா சொன்னார் ஒரு வாட்டி, அதை கேட்டிங்களா?
அதுவும் தான் சொல்ல வரேன்.
ஆ
சரியா பேசிட்டாங்க.
அதெல்லாம் யாருமே செய்ய முடியாது.
நல்லா போச்சு.
அது ஒரு அது ஒரு சகாப்தம் தான்.
சிஎம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணி நல்லா ஆட்சி பண்ணுறாரு.
அது அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனையாகட்டும். ஸோ.
இந்த வீடியோ எல்லாம் இப்போ நம்மளால க அவங்க வந்து கலர் எடுத்துக்கிறீங்க, ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஆ
இந்த தமிழ் சமூகம் ஒன்று கூட கூடாதுன்னு அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இப்போ அது வந்து உடைப்பட போகுது.
அவர் மட்டும் இல்லை, இப்போ ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஆ அவர் வந்து அவர் வந்து டாக்டர் அவர் வந்து ராமதாஸை கேட்குறாரு, இவர் வந்து அன்புமணி கேட்குறாரு, எல்லாமே பதறாங்க பத பதறாங்க.
ஆ ராமதாஸை கேட்டிருக்காரு. ம் தகுதி இருக்கு கேட்குறாங்க. என்ன தகுதி? ஆ
இவ எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவர் மேலேயும் இருக்குது, ஆய பெருசு மேலேயும் இருக்குது, இவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது.
அண்ணா நான் என்ன சொல்ல வரேன்னா, ம் ம் ஆ ஆ கூடவே கூடவே அம்மா கூடவே போக வேண்டியது.
அப்புறம் அந்த துர்கா ஸ்டாலின் அம்மா வந்தாங்க, அம்மா தாயே அம்மா தாயேன்னு போகிறாங்க.
இப்படி தான் பண்ணணும்னு உங்களுக்கு எதுனா ப்ரோட்டோகால் இருக்கா?
இல்லை, நான் நீங்கள் வந்து மாநில உரிமையை உண்மையாகவே நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு நினச்சா காங்கிரஸ் பக்கத்து மாநிலத்தில் எடுக்குது, அதே கூட்டணியில் இருக்க நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்க?
ம் ஆ. ஏன் எடுக்க எடுக்க ஏன் தெம்பு இல்லை, திராணி இல்லை?
தெரியும், ஏன்னா தெரிஞ்சு போயிடும்.
தெரிஞ்சு போயிடும். மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
நான் எப்படி யாரும் அமைச்சர் பதவியில் அமைச்சர் பதவியில் எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியும்.
அதனால தான் இன்னைக்கு நே நேற்றுக்கு நடந்த அந்த மாநாட்டில் கூட என்ன சொல்கிறாங்க, இந்த தமிழ் குடிகள் ஒன்று சேர்ந்தா இந்த மாதிரியான திராவிட கூட்டத்துக்கு வேலையே இல்லை.
இப்போ தேன் கூட்டில் கை வச்ச மாதிரி ஆயிட்டார் அவர்.
ஆமாம், இப்போ அவர் மூச்சுன்னுக்கிறாரு. அதே மறுபடியும் திரும்ப இதுக்கு வந்து அன்புமணி ரீப்ளே கொடுக்குறாரு.
ம்.
என்ன ரீப்ளே கொடுக்குறாரு அப்படின்னா, மாநில சுய சுயாட்சியை பற்றி நம்ம பேசினுக்கிறோம், மாநில உரிமையை பற்றி பேசினுக்கிறோம்.
ம். ம்.
நான் வந்து கூட்டணியில் இருக்கிறதுக்கும் நான் கேஸுக்காக பயப்படுறேன்னு சொல்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
சம்மந்தம் இருக்கு.
இதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லையே.
அதான்
ஆ, உன்னை என்ன கேள்வி கேட்டாங்களோ அந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம்.
அண்ணா, இப்போ நான் இன்னொன்று கேட்குறேண்ணே.
அது ஆ
அவர் வந்து கேட்டது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் கேட்டார்.
ம் ஆ அவர் வந்து
ஏன் அவர் டேரெக்டாக அறிக்கை விட தெரியாதா? ஆ, பெரிய ஆள், பிரில்லியண்ட்டா?
அப்படிலாம் கிடையாது.
ஆ,
அவருக்கு இதை பார்த்து படிக்கிறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆகும்.
துண்டுச்சீட்டு கொடுத்தா தான் படிப்பார்.
ஆமாம், அது ரெண்டு நாள் ஆகும் அந்த அறிக்கை படிக்கிறதுக்கே.
ஆ,
அப்படி இருக்கும்போது இவர் எப்படி உடனே ரீப்ளே பண்ணுவார்?
அதான் அவர் கேள்வி கேட்டது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கேட்டார்.
அதனால் இவ் இவர் இவருக்கு ஏன் இப்போது வராரு அப்படின்னா இவரோட பதவிக்கே ஆபத்தாகும்.
மூக்கு வேர்த்துட்டு முன்னாடி வர்றாருண்ணா. ஆ, ஆமாம்.
எப்பா இத்தனை சமூக தமிழ் சமூகங்குது. நேற்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர் பேசும்போது கூட சொன்னார், இந்த தமிழ் சமூகம் வஞ்சிக்கப்படுதுன்னா அது மருத்துவர் ஐயா பின்னாடி போனால் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு.
ம். ம். ம்.
ஒரு பறையர் இயக்கத்தை சார்ந்த, ஆமாம், அவர் வந்து பேசுகிறாரு.
ஒரு பழைய சமூகம் சார்ந்தவர். ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு அவர்.
ம்.
அப்படி சொல்லும்போது நீங்கள் வந்து உஷாராயிடுறாங்க. அதாவது அந்த தமிழர்களுக்கு எதிராக இந்த இடத்துல போகிற அரசு அலர்ட் ஆகிறாங்க.
அப்படியே அலாட் அலாட் ஆயிடுறாங்க. அலாட் ஆயிடுறான் ஆறுமுகன்ற கதையில்.
ஐயோ ஆமாம், இத்தனை பேர் கவுண்ட் பண்ணிட்டாங்கன்னா சரி தமிழ்நாட்டில் ரெட்டியார் சமூகம் இவ்வளோ இருக்குது, நாயுடு சமூகம் இவ்வளோ இருக்குது, அப்போ இவங்களுக்கு ஒரு அமைச்சர் கொடுத்தாலே போதும்.
ம். ம். போதும். ஆமாம்.
அதைத்தானே கேட்குறாரு நேற்று மாநாட்டில்.
ஐ பெரியசாமிக்கெல்லாம் என்ன தெரியும்னு பேசுறாருன்னு தெரியல. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் என்ன தகுதி இருக்குன்னு வேற கேட்குறாரு.
தெரில. ஆ
ஆ?
அதுதான் ஐநா சபையே பாராட்டிய ஒரு தலைவன் அப்படின்னா அது அன்புமணி அவர்கள் தான்.
தலைவர் ராமதாஸ் தான்.
அவரையே எதிர்த்து இவங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்கன்னா இவங்களுக்குலாம் அந்த மாதிரியான ஒரு தகுதி கிடையாது. அதுவும் என்ன சொன்னாங்க, அடிமைன்றாங்க.
கிடையாது.
இந்த இவங்களாம் தான் அடிமை, இவங்களாம் தான் கோழைகள் கோழைகள்.
ம். கொத்தடிமைகள்.
இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்களா, காலில் வியர்த்து வணக்கம் போடுறது, இந்த மாதிரி கூண கும்பிடு போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வந்து அடுத்தவரை சொல்கிறதுல ஏற்றுக்க மாட்டாங்க, மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம். மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
அதை
உங்கள் வேலை வெட்டி எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்க்கல.
ம்
உங்கள் அதாவது உங்கள் துறையா துறை சார்ந்த வேலைகள் நிறைய இருக்குது. அங்கங்கே கோயிலை இடிக்கிறீங்க.
அதெல்லாம் இப்போ இந்து அறநிலையத்துறை அமைச்சருக்கும் அவர் கேட்ட கேள்விக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன சம்மந்தம் இருக்குது?
நீங்கள் வந்து சமூக நீ நலத்துறை அமைச்சரா?
இல்லையே.
சமூக நலத்துறை அமைச்சர் அதை பற்றி பேசிட்டோம் பேசிட்டோம்.
முதலமைச்சர் பேசட்டும். ம். அவர் தான் கூப்பிட்றாரு, ஸ்டேட் டு ஸ்டேட், நீ ஒரு மேடை போடு, நான் ஒரு மேடை போடுறேன், விவாதிப்போம்.
முதலமைச்சருக்கு வா, நான் ஒரு ஏன்ப்பா முதலமைச்சர் கூட வேணாப்பா, நீ வா, அவர் என்ன ரெண்டு மூணு அமைச்சருங்க கூட வா, நேராக உட்காந்து பேசுவோம், பேசி தீர்த்துருவோம், நீ ஏன் நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு கூப்பிட்றாரு.
ம். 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 தீர்த்துருவோம்.
ஆனால் அது வர்றதுக்கு தெம்பு திறனி இவங்களுக்கு கிடையாது.
இல்லை.
ஆ அதை வந்து இவர் அடுத்தவங்கள சொல்கிறாரு, உங்களுக்கு திறனி இருந்தால் நீங்கள் வந்து மத்திய அரசிடம் நிதியை கேட்டு வாங்கலாம், உனக்கு திறனி இருந்தால் நாற்பது எம்எல்ஏ எம்பி போயிருக்கீங்களே, நீ போய் ம நாடாளுமன்றத்தையே முடக்கலாமே.
சரி, பேச வேண்டியதானே. ஆ, இவ்வளோ அமைச்சர் வச்சிருக்கீங்க, அதை விடுங்க. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, சந்தி சிரிக்குது, அதை போய் யார்கிட்ட முறையிடுவாங்க?
ம் ஆமாம், இப்போ அது அதுதான் இதை இதெல்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக பேச மாட்டார்.
நீங்கள் தானே ஆட்சி நடத்துறீங்க. ஆ.
இதோ இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க பார்த்தியா, ஏ பேச ஆ அடிச்சுடு.
ம். ஏய் ஏய் டேய் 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 நீ பேசு அப்படின்னு.
இப்போ இவர் சொன்னார்ல, சேகர் பாபு சொன்னார்ல, அப்புறம் இவர் வந்து அடிச்சுடு அடிச்சுடு அடிச்சுடுன்ட்டு.
ஆ. உடனே ஐ பெரியசாமி சொல்லிட்டார். ம். ம்.
இதான் எனக்கு ஞாபகம் வருது. பதறீங்க, எதுக்கு பதறீங்க?
ம். அதான் இது அது உள்ள புராணம் விட்டுட்டு புத்தத்தை கொடாதேன்னா இப்படி தான் இருக்கும்.
ம் ஏன் ஏன் பதறீங்க?
ம்.
அப்போது இவங்க எல்லாம் ஒன்று கூட்டிகிட்டா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குது.
ம், இருக்கு. ஆமாம்.
அதுவும் நேற்று அந்த கூட்டத்தை வர பார்த்துட்டு போயிங்க. நானும் கூட பார்த்தேன், நான் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு.
ஐயோ எப்பா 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 ம், நம்ம சேனலில் கூட லைவ் போட்டீங்க போல.
இந்த ஆமாம், எல்லாம் நம்ம எல்லாமே லைவ் போடுவோம், அதுவும் லைவ் போட்டிருந்தோம்.
ம். ம்.
இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த சன் டிவி இந்த மாதிரியான ஒரு சில ஊடகங்கள்லாம் இருக்குது.
ம்.
திமுகவுடைய அடிமை ஊடகம் இருக்குல்ல, அந்த அடிமை ஊடகம்லாம் என்ன போடுது?
ம். சன் டிவியோட கிளை ஊடகங்கள்.
ஆ கிளை ஊடகம் அப்படி சொல்லலாம். அந்த கிளை ஊடகம்லாம் என்ன போடுறாங்க அப்படின்னா, இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாரு, ஏன்பா கொஞ்ச நேரம் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனால் இதை எடுத்து எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த அவமானம் உனக்கு தேவையா, ஏர்போர்ட் மூர்த்தி உனக்கு தேவையான்னு.
ம்.
ஆனால் அவர் வந்து யாரும் பேசுறதுக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லிங்கிறார்.
ம். சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம்.
ஒவ்வொரு இடத்துலும் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு வரும்போதும் அவர் என்னன்றாரு, ரத்தன சுருக்கமாக பேசு.
ரத்தின சுருக்கமாக பேசுங்க. ஏங்க நீங்கள் தான் பத்தரை மணிக்கு மேலே மாநாடுன்னா குண்டர் சட்டம் போடுறீங்களேங்க.
ஆ
இதே பத்தரை மணிக்கு மேலே மாவீரன் ஜெயகுரு அவர்கள் பேசி தான் பத்தரை மணிக்கு மேலே நான் பேசுகிறேன் போடு வழக்குன்னு சொன்னது எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க?
அதான் அதுதான் இப்போ எட்டரை மணி அவங்க டைமிங்கு, அதுக்குள்ளே பேசணும்னு சிம்பிளாக கொஞ்சமாக பேசுங்க பேசுங்க.
ஆ. ரத்தன சுருக்கமாக பேசி முடிங்கன்னு சொன்னாங்க.
அதை விட எனக்கு இன்னும் கம்மியாக எப்படி பேசுறதுன்னு தெரியல.
தெரியல.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.